அனைவருக்குமே வணக்கம். நான் உங்களுடைய லங்கேஷ், குரல் மேக்ஸ் செய்திகளுக்காக. இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், ஹட்டன் டிக்கோயா நகரசபையினுடைய புதிய நகர பிதாவை உத்தியோகபூர்வமாக ஹட்டன் டிக்கோயா நகரசபைக்கு அழைத்து அவருக்கான அந்த ஆசனத்தை வழங்கி அவரை இன்று முற்றுமுழுதாக பதவியில் அமர்த்தும் நிகழ்வு இன்றைய தினம் வெற்றிகரமாக ஹட்டன் டிக்கோயா நகரசபை மண்டபத்தில் நடைபெற்றிருந்தது. கடந்த காலங்களில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்டு நகரசபைக்கு இம்முறை அதிகூடிய வாக்குகளை பெற்று நகரசபைக்கு நகர பிதாவாக ஹட்டன் வில்பர்ட் டவுனை சேர்ந்த கௌரவத்திற்குரிய அசோக் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அந்த ஆரம்ப நிகழ்வுகள் இடம்பெற்றது. நகரசபையினுடைய உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து இன்றைய தினம் அவரை வரவேற்கும் நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. எனவே ஹட்டன் டிக்கோய நகரசபையிலிருந்து நேரடியாக அந்த வரவேற்கும் நிகழ்வுகளை இந்த செய்தியினூடாக, குரல் மேக்ஸ் செய்தியினூடாக உங்களுக்கு தருகின்றோம். ஆரம்பத்தில் கௌரவத்தினுடைய நகரபிதா அழைத்து வரப்படும் காட்சி, அதனைத் தொடர்ந்து தேசிய கீதத்துடன் நிகழ்வு ஆரம்பமானது. மும்மத தலைவர்களுடைய ஆசிர்வாதங்களோடு அதனைத் தொடர்ந்து அவருக்கான அந்த கதிரையில் அமர்ந்து அவர் தன்னுடைய உத்தியோகபூர்வமான வேலை திட்டங்களை இன்றைய தினம் ஆரம்பித்தார். அதனைத் தொடர்ந்து அனைவருக்குமான ஒன்று கூடல் ஒன்றும் இடம்பெற்றிருந்தது. அது பற்றிய முழுமையான விவரங்களை இந்த தொகுப்பில் நீங்கள் பார்க்கலாம். நகரசபையினுடைய தற்போது காரில் வந்து இறங்கி அவரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் கலைச்செல்வி அதனைத் தொடர்ந்து ஹட்டன் டிக்கோயா நகரசபையினுடைய பிரதி தவிசாளர் ஆகியோர் வருகை தருகின்றார்கள். அவர்களை ஹட்டன் போலீஸ் உயர் அதிகாரி சுந்தர்ராஜ் அவர்கள் வரவேற்கின்றார். அதனைத் தொடர்ந்து நகர பிதாவுக்கு வழங்கப்படும் உத்தியோகபூர்வமான அந்த ஆடை தற்போது வழங்கப்படுகிறது. எனவே அந்த கௌரவத்திற்குரிய ஆடையை அணிந்த பின்பே அவர் தன்னுடைய பதவியை அங்கே பொறுப்பேற்கும் நிகழ்வு இடம்பெறும். எனவே தற்போது ஹட்டன் டிக்கோயா நகரசபையினுடைய முன்பக்கத்தில் அவருக்கான அந்த ஆடை அணிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அந்த ஆடையோடு இணைந்து ஒரு மாலையும் அணிவிக்கப்படுகிறது. பிரதேச சபை உறுப்பினர் மௌஜூத் மற்றும் ஏனைய பிரதேச சபை உறுப்பினர்கள் அனைவருமே அதனை அணிவித்து அழைத்து வருகிறார்கள். தற்போது கொடிக்கம்பத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் அந்த மூன்று கொடிகளும் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. தேசிய கொடியினை ஏற்றி வைப்பதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் கலைச்செல்வி தன்னுடைய கரங்களால் அந்த தேசிய கொடியினை ஏற்றி வைக்கிறார். எனவே இந்த தேசிய கொடி நம்மளுடைய நாட்டில் தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய அரசாங்கத்தை அமைத்து இன்று வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் இந்த ஹட்டன் டிக்கோயா நகரசபையினுடைய நகர பிதாவாக தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர் கௌரவத்துக்குரிய அசோக் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்று அதிகூடிய வாக்குகளை பெற்று இம்முறை ஹட்டன் டிக்கோயா நகரசபையினுடைய மேயராக தெரிவு செய்யப்பட்டிருப்பது மகிழ்ச்சிக்குரியது. தற்போது தேசிய கீதத்தினை தொடர்ந்து மரியாதை நிகழ்வு இடம்பெறுகிறது. எனவே அந்த மரியாதை நிகழ்வில் பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் நகரசபையினுடைய உறுப்பினர்கள், நகரசபையினுடைய உத்தியோகஸ்தர்கள், தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவாளர்கள், இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய ஆதரவாளர்கள் என்று பலரும் இருக்க, தற்போது தன்னுடைய உத்தியோகபூர்வ காரியாலயத்திற்கு நகரசபையினுடைய நகரபிதா அழைத்து வரப்படுகின்றார். அங்கு வெற்றிலைகள் கொடுத்து அழைத்து வரப்படுகின்றது. அதனை தொடர்ந்து சமய வழிபாடுகள் இடம்பெறப் போகிறது. வழமையாக அங்கு நகரசபையின் தவிசாளருக்காக அமைக்கப்பட்டிருக்கும் பிரத்யேகமான தன்னுடைய அறையில் வைக்கப்பட்டிருக்கும் அந்த இறைவனுடைய புகைப்படங்களுக்கு அவர் தன்னுடைய மரியாதையை செலுத்தி தற்போது மும்மத தலைவர்களுடைய அந்த மரியாதைகளும் ஆசிகளும் இடம்பெறுகிறது. எனவே ஏராளமான தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவாளர்கள் குழுமியிருக்க இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே பௌத்தம், இந்து, கிறிஸ்தவம், இஸ்லாமியம் என்று அத்தனை மத தலைவர்களும் தங்களுடைய ஆசிகளை வழங்குகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து தவிசாளர்கள் தன்னுடைய உத்தியோகபூர்வமான கதிரையில் அமர்ந்து தன்னுடைய கடமையை பொறுப்பேற்கப் போகின்றார். எனவே தற்போது அவருடைய கடமையை பொறுப்பேற்பதற்கான வழமையாக நகரசபையில் வழங்கப்படும் லாக்புக் என்று சொல்லப்படும் அந்த புத்தகம் தற்போது வழங்கி வைக்கப்படுகிறது. எனவே தற்போது அதனை கையொப்பமிடும் பணிகள் ஆரம்பமாக இருக்கிறது. இன்றைய திகதியோடு இன்று நகரசபையினுடைய நகரபிதாவாக பதவியேற்றுக் கொண்டிருக்கும் கௌரவ அசோக அவர்களுக்கான அந்த செய்தியோடு கமிஷனர் அவர்கள் தன்னுடைய கையெழுத்திட்டு அவருக்கு தற்போது ஒப்பமிடுவதற்காக வழங்கி வைக்கின்றார். எனவே இந்த மகிழ்ச்சியான தருணம் மலையக மக்களுடைய ஹட்டன் வாழ் சொந்தங்களுடைய மிகப்பெரிய வாக்குகளின் அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட அந்த கையொப்பத்தை தொடர்ந்து தற்போது கலைச்செல்வி அவர்கள் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர். அதனைத் தொடர்ந்து கட்சியினுடைய ஆதரவாளர்கள், பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள், நகர சபையினுடைய உறுப்பினர்கள் என்று ஏராளமானோர் தங்களுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த வாழ்த்துக்கள் நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிட்டு ஒரு சாதாரண மனிதனாக வில்பர்ட் டவுனில் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து இன்று நகர சபையினுடைய ஒரு மேயராக தன்னை உயர்த்தி இருக்கும் கௌரவத்திற்குரிய அசோக் அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் குரல் மேக்ஸ் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றது. பல ஹட்டன் பகுதியில் இருக்கும் வர்த்தகர்கள் தற்போது தங்களுடைய கைலாக்கு கொடுத்து அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஏராளமான வர்த்தகர்கள் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருப்பதையும் அதே நேரம் ஒருமித்த மகிழ்ச்சியான தருணமாக இது அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஊடகவியலாளர்கள், அதே நேரம் பல அரச உத்தியோகஸ்தர்களும் இந்த நிகழ்வில் கலந்து அவர்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இது ஹட்டன் டிக்கோயா நகரசபையினுடைய நகர பிதா கௌரவத்திற்குரிய அசோக் அவர்களுடைய பதவி, உத்தியோகபூர்வமான பதவியேற்று நிகழ்வு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மகிழ்ச்சியான தருணம், அதாவது ஹட்டனை பொறுத்தவரையில் பல வேலை திட்டங்களை முன்னெடுத்து இந்த வேலை திட்டங்கள் மூலமாக ஹட்டன் பகுதியை, நகர பகுதியை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைய வேண்டும் என்பதே எல்லோருடைய ஆசை. தற்போது ஹட்டன் போலீஸ் அதிகாரி சுந்தர்ராஜ் அவர்கள் கைலாக்கு கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து பல வர்த்தகர்கள் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இது ஹட்டன் நகரத்தினுடைய முக்கியமான அம்சமாகவும், எனவே குரல் மேக்ஸ் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றது ஹட்டன் நகரபிதா.